சிறப்புற்று விளங்குகின்றது. அந்த வகையில் சித்திரை திருவிழா, மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணம், அழகர் ஆற்றில் இறங்குதல், தேரோட்டம் போன்ற திருவிழாக்கள் இடம்பெறுகின்றன. சித்திரை திருவிழாவானது பல்வேறு மக்களை ஈர்த்த திருவிழாவாகவே திகழ்கின்றது. எங்களது ஊரில் திருவிழாவை முன்னிட்டு ஏறு தழுவுதல் இடம் பெறுவது சிறப்பிற்குரியதாகும். எங்களது ஊரானது திருவிழாக்களில் சிறப்பிடம் பெற்று விளங்குவது போன்று திரைப்படம் மற்றும் படப்பிடிப்பு படப்பிடிப்புகளிலும் தனக்கானதொரு இடத்தினை பெற்றுக் கொண்டே வருகின்றது. முடிவுரை. எங்களது ஊரின் சிறப்புகளானவை எண்ணிலடங்காதவைகளாக காணப்படுகின்றன. அந்த வகையில் பிரதானமானதொன்றே தமிழ் வளர்த்த சங்கங்களாகும். மேலும் எங்களது ஊரானது எழில் நிறைந்தோர் ஊராகவும் அனைவரையும் கவரக்கூடியதாகவும் அமைந்துள்ளது. தான் பிறந்த ஊரே நமது வாழ்விற்கான சிறந்த வழிகாட்டி.